மனோ இயக்கத்தில் ஒரு பகுதியா நான் இருக்கிறேன்னு வேணா நம்ம எடுத்துக்கலாம். ஞான தெளிவு பெற்றவர்களின் இயல்பு நிலையில் எண்ணங்களும் உணர்வுகளும் முன்பு இருந்தது போல் தாமாகவே வந்து போகுமா, அல்லது அவைகள் வருவதும் போவதும் தெளிவாக தெரிந்த நிலையில் இருப்போமா? எண்ணங்களும் உணர்வுகளும் தாமாகவே வருவது போல் சிந்தனைகளும் நிகழ்வுகளின் தாக்கத்தால் கட்டுப்படுத்த முடியாமல் அதிகரிக்கிறதே, இதற்கு என்ன செய்வது? அதாவது நமக்கு ஒரு சூழ்நிலையினால அந்த சூழ்நிலை சம்பந்தப்பட்ட உணர்வுகள் நினைவுகள் வரும். இப்ப நீங்க ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில இருந்தீங்கன்னா மகிழ்ச்சியான உணர்வு வரும். உங்களுக்கு பிடிக்காத சூழ்நிலையில இருந்தீங்கன்னா பிடிக்காத உணர்வு வரும். அப்ப இது என்னன்னு சொல்லி சொன்னா, இதுல ஞானி அஞ்ஞானி சராசரி மனிதன் உயர்ந்தவன் தெளிந்தவன் எல்லாம் வித்தியாசமே கிடையாது. நீங்க என்ன சூழ்நிலையில இருக்கிறீங்களோ அந்த சூழ்நிலை சம்பந்தப்பட்ட உணர்வுகள் வரும், அது சம்பந்தப்பட்ட நினைவுகள் வரும். வந்த நினைவுகளை நீங்க என்ன பண்றீங்கிறதுலதான் வித்தியாசம். நீங்க வந்த நினைவுகள் என்னன்னு சொல்லி சொன்னா புறத்தை சீரமைக்கிறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்ம ஒரு பைத்தியக்காரனை பார்த்தோம். இந்த பைத்தியக்காரனுக்கு வரக்கூடிய உணர்ச்சிகளை புறத்த சூழ்நிலைக்கு நம்ம சரி பண்றதுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். கோபத்தையும் பயன்படுத்திக்கலாம், பயத்தையும் பயன்படுத்திக்கலாம். அந்த உணர்ச்சிகளை சரி பண்றதுக்குன்னு சொல்லி நமக்கு வேலையே கிடையாது. இந்த உணர்ச்சி வரக்கூடாத உணர்ச்சி நமக்கு வந்துட்டுது, பயம் வந்துட்டுது, கோபம் வந்துட்டுது, வருத்தம் வந்துட்டு, அந்த உணர்ச்சியே இல்லாம இருப்பேன், எப்பவுமே அலை இல்லாத கடல் மாதிரி நாம் அமைதியா இருப்பேன்னு சொல்லி அந்த மாதிரி முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அது வந்தது அதுவே தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறது, நம்ம ஒன்றும் சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப நமக்கு நிறைய உணர்வுகளே வருத, நிறைய சிந்தனைகளே வருத என்ன சொல்லி நாம அதை எப்படி நம்ம கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கிறதுங்கிற மாதிரி அடுத்தாப்புல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்ப இதை கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கிறது யார்? நான் சொல்லி ஒரு அம்சம்தான் என்ன பண்ணுன்னு சொல்லி சொன்னா அந்த சிந்தனைகளை கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கணும், என்னை மீறி வருதுன்னு சொல்லி இந்த நான்கிற அம்சமே அந்த சிந்தனைகளோட ஒரு பகுதி தான். அதனால என்னன்னு சொன்னா நாமளே நம்மளை சரி பண்றதுக்கான ஒரு முயற்சி தான் அது. அந்த இது வேண்டியதில்லை. அதுவே என்னன்னு சொன்னா நீங்களே உங்களையும் நீங்க முயற்சி பண்ற மாதிரி இருக்கும். இப்ப நீங்க உங்களுடைய முதுகை நீங்க கொஞ்சம் எட்டி பாருங்கன்னு நான் சொல்றேன்னே சொல்லுங்க. உங்க முதுகை கொஞ்சம் எட்டி பாருங்கன்னு சொன்னா நீங்க எட்டி பார்க்க முடியுமா? சரி முயற்சி பண்ணுங்கன்னா நீங்க சுத்திட்டே தான் இருக்கணும். எத்தனை சுத்தி சுத்தினாலும் உங்க முதுகை எட்டி பார்க்கவே முடியாது. இப்ப இதே மாதிரி தான் நான் சொல்லி சொன்னா நான் என்னுடைய சிந்தனையிலிருந்து விடுபடணும், என்னுடைய இதை சரி பண்ணணும், சிந்தனை வராம பார்த்துக்கணும்னு சொல்லி சொன்னா நீங்க உங்களுக்கு நீங்களே சுத்திட்டே கிடக்கிற மாதிரி தான். அது நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. நீங்க நேச்சுரலா எடுத்துக்கிடுங்க. மனச உணர்ச்சிகளை பொறுத்த அளவுல உங்களுக்கு எந்த பொறுப்பையுமே கொடுக்காது. நீங்க உங்களை ஒரு பொறுப்பை கொடுக்கறதுனால என்ன பண்றீங்கன்னா நீங்க உங்களை ரெண்டா பிரிச்சுக்கிட்டுறீங்க. நீங்க ஒரு பகுதியாகவும் நீங்க செயல்பட வேண்டிய இன்னொரு பகுதியாகவும் ரெண்டா பிரிச்சுக்கிட்டுறீங்க. அது முரண்பாடை தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த முரண்பாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் பலம் தான் அதிகமாயிட்டே இருக்கும். அதனால அகத்தை பொறுத்த அளவுல நீங்க உங்களுக்கு ரெண்டு துண்டாவே பிரிக்காதுங்க. நம்ம டோட்டலா நீங்க ஒண்ணுதான். மனசை பொறுத்தளவு நான் நான்கிற ஒரு பகுதி, என்னுடைய அனுபவங்கிற இன்னொரு பகுதின்னு சொல்லி ரெண்டு பகுதியே கிடையாது.
மனசை பொறுத்தளவுல அனுபவங்கள் மட்டும்தான் இருக்கு. அனுபவிப்பவன்னுட்டு சொல்லி நாமளா தான் சும்மா ஒரு கற்பிதம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். உண்மையில அனுபவிப்பவன் சொல்லி இங்க ஒருத்தருமே கிடையாது. அனுபவிப்பவன்கிற பேர்ல ஒரு அனுபவம் தான் நடந்துகிட்டு இருக்கு. நான்கிற மாதிரியும் கூட ஒரு அனுபவம் தான். நான்கிறதுமே எத்தனையோ அனுபவங்கள் வர்ற மாதிரி நான்கிறதும் ஒரு அனுபவம் தான். அனுபவங்கள்ல ஒண்ணுதான் நானே ஒழிய அனுபவிப்பவன் சொல்லி இங்க ஒருத்தருமே கிடையாது. ஆனா அனுபவிப்பவன் இருக்கிற மாதிரி ஒரு அனுபவம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது ஒரு அனுபவம் தான். அதனால நம்ம வந்து உள்ளங்கிற டுயாலிட்டியே கிடையாது. உள்ள வந்து ஒரு அனுபவம் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த அனுபவம் வந்து அனுபவம் மாதிரியும் வருது, அனுபவிப்பவன் மாதிரி வருது, ஏதோ ஒரு வகையில அது நடந்துட்டு இருக்கு. இப்போ அதை நம்ம அங்கீகரிக்கிற மாதிரி நம்ம எதையாவது நம்ம பண்ணிட்டோம்னு சொன்னா அந்த இரட்டைத்தன்மை வந்து அதிகமாயிட்டே இருக்கும், அந்த முரண்பாடு அதிகமாயிட்டே இருக்கும். நீங்க மனசை பொறுத்தளவு அந்த நேச்சுரலிட்டி எடுத்துக்கணும். அதுல எதையுமே நம்ம வந்து குற்றம் கண்டுபிடிக்க கூடாது. அதை டோட்டலா அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அது வந்து டோட்டலா போயிடும். அது வந்து ரோல் ஆகி போயிடும். அகம் புறம்.